ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமை நோக்கி தான் வரதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஓகேங்களா? முடிவு பண்ணிட்டு இதை நோக்கி வந்துட்டோம். சரிங்களா? எக்ஸாமை நோக்கி வந்த எல்லாருக்குமே இது தெரியும், ஆனால் பண்ண மாட்டோம். என்னதுங்க, நான் நினைச்சா பண்ணலாம், ஆனால் என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். நான் நினைச்சா இதெல்லாம் பண்ணிடலாம், ஆனால் என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இது ஒரு சில தவறுகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகேங்களா? வீடியோ முதல்ல என்ன பண்ணுங்க, முழுசா கேளுங்க. ஓகே, முழுசா கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? சார், நம்ம எக்ஸாமுக்கு படிக்க வந்துட்டேங்க. ஓகே, எக்ஸாமுக்கு படிக்க வந்துட்டேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாமே என்ன பண்ண முடியும், ஃபர்ஸ்ட் முயற்சியிலேயே முதல் ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். பாசிபிளா இல்லையா? பாசிபிள் தான். ஏன்னா ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணலை அப்படின்னா சொல்லலாம், ஆமா இது வரலையும் யாரும் பண்ணதில்லப்பா அப்படின்னு சொல்லலாம். முதல் முயற்சியிலே எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க, பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ படிச்சா எக்ஸாம் முதல் முயற்சியிலேயே பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டோம். ஆனா என்ன பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு என்ன பண்ணா போதும், ஒரு ஆறு மாசம் கஷ்டப்பட்டு படிச்சா போதும். ஓகேங்களா? ஆறு மாசம் என்ன பண்ணா போதும், கஷ்டப்பட்டு படிச்சா போதும், எக்ஸாமை நம்மளால என்ன பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? முதல்ல நான் சொன்னேன், முதல் முயற்சியிலே பாஸ் பண்ண முடியும்னு தெரியும். ஆறு மாசம் கஷ்டப்பட்டு படிச்சா பாஸ் பண்ண முடியும்னு தெரியும். நினைச்சா பண்ணலாம், ஆனா என்ன பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். நினைச்சா பண்ணலாம், ஆனா என்ன பண்ண மாட்டோம், அதை பண்ண மாட்டோம். சரிங்களா? சரிங்க. நான் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டா என் குடும்ப சூழ்நிலை மாறிடும். நான் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டா என்ன ஆயிடும், என் குடும்ப சூழ்நிலை மாறிடும். ஓகேங்களா? ஸோ கடனா இருக்கிற சூழ்நிலை மாறும், குடும்பத்தோட அந்த சந்தோஷம் மாறும், எல்லாமே மாறும். ஓகேங்களா? நம்ம எது பண்ணிட்டா, எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா. எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா கஷ்டப்பட்டு படிச்சா போதும். கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணணும்னா, கஷ்டப்பட்டு படிக்கணும்னா நம்மளோட மனநிலை மாறணும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம குடும்ப சூழ்நிலை மாறிடும், நம்மளோட வறுமை மாறிடும், நம்மள எல்லாமே நம்மளை சுத்தி எல்லாமே மாறிடும் தெரியும். எக்ஸாம் பாஸ் பண்ணா மாறிடும் தெரியும். எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா படிக்கணும்னு தெரியும். படிக்கணும்னா கஷ்டப்படணும்னு தெரியும். ஆனா அதை என்ன பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். ஆனா அதை பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். அடுத்து ஸோ இரவு பகலும் கடினமா படிச்சா கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியும், சீக்கிரமாவே எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனா அதையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். அடுத்து இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளை நிறைய இடங்களை ஏளனம் செஞ்சிருப்பாங்க. ஸோ நம்மளோட உறவினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அப்படிலாம் வந்து யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முன்னே வந்து வாழ்க்கையில பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு நபர் சம்திங் மேக்சிமம் உறவினர்கள் ரிலேஷன்ஸ் தான் அந்த வேலையை வந்து அதிகமாக செய்வாங்க. ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் இசட் யாரோ ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பாரு, நம்மளை ஏளனம் செஞ்சிருப்பாரு. இதெல்லாம் எங்க பாஸ் பண்ண போகுது, இதெல்லாம் எங்க படிக்க போகுது, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது, இதெல்லாம் எங்க இது பண்ண போகுது, இது சும்மா அப்படியே படிக்கிறோம் படிக்கிறோம் சுத்த போகுது, இதெல்லாம் பாஸ் பண்ண முடியாது, அதெல்லாம் ஒரு திறமை வேணும் பாஸ் பண்றதுக்கு அப்படின்னு நம்மளை ஏளனமா பண்ணியிருப்பான், ஏளனமா சொல்லியிருப்பான், அசிங்கப்படுத்தியிருப்பான், அவமானப்படுத்தியிருப்பான். அப்ப எக்ஸாம் கிளியர் பண்ணா அவன் எதிர்க்கலாம் நம்ம கெத்தா வாழ்ந்து காட்ட முடியும், டேய் என்னாலையும் பாஸ் பண்ண முடியும்டா பாடுறான்னு காட்ட முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். நம்ம நினைச்சா படிக்கலாம், ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். அடுத்து ஸோ நம்மளோட நிறைய பேர் வீடு இல்லாமல் இருப்போம். நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டா ஈஸியா நம்மளுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கும். பேங்க்ல லோன் கிடைச்சா நம்மளால என்ன பண்ண முடியுங்க, வீடு கட்ட முடியும், நம்ம பைக் வாங்க முடியும், நம்ம ஃபேமிலியை வந்து சேஃபா பார்த்துக்க முடியும், நிறைய விஷயங்கள் நம்மளால சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதை பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிற உறவினர்கள் நம்மள பொருளை வச்சுதான் வந்து நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை வச்சுதான் நம்மளை வந்து நம்மளை வந்து பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம வாழ்க்கையில கண்கூடா பார்த்துருப்போம். அப்ப அந்த செல்வத்தை சேர்க்கறதுக்கான ஒரு வழி நம்மளுக்கு கண்கூடா இருக்கு. நீங்க வந்து பணத்தை செலவு பண்ண தேவையில்ல, பணத்தை கொடுத்து நீங்க வாங்க தேவையில்ல, நீங்க உங்களோட உழைப்பை கொடுத்தா போதும், அந்த செல்வத்தை அடையிறதுக்கான வழி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதை பண்ண மாட்டோம். எக்ஸாம் பாஸ் பண்ணா வீடு கட்டிடலாம், பைக் வாங்கிடலாம், மேரேஜ் நடக்காம இருந்தா மேரேஜ் முடிச்சிடலாம், நம்ம தங்கச்சி அக்கா யாருன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், நம்ம ஃபேமிலியில யாருன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருந்தா அதை நம்ம இதை வச்சு செலவு பண்ணிக்கலாம். இவ்வளவு விஷயங்கள் நம்மளால ஃபேமிலியில வந்து இதை சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும். ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். படிச்சா எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம், எக்ஸாம் பாஸ் பண்ணிச்சா இதெல்லாம் மாறிடலாம். ஆனா நம்ம படிக்க மாட்டோம். நம்ம நினைச்சா பண்ணலாம், ஆனா நம்ம அதை பண்ண மாட்டோம். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புத்தகங்களை படிச்சா போதும் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். தெரியுமா இல்லையா? கண்டிப்பா தெரியும். இதுவரையிலும் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்கிற யாரு கேட்டாலும் நான் ஸ்கூல் புக்கு தான் படித்தேன் அப்படின்னு அவங்க ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இதுவும் நம்மளுக்கு தெரியும். ஸ்கூல் புக்கு படிச்சா பாஸ் பண்ணிடலாம், ஸ்கூல் புக்கை படிச்சா பாஸ் பண்ணிடலாம் நம்மளுக்கு தெரியும். நான் நினைச்சா படிக்கலாம், ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். நினைச்சா பண்ணலாம், ஆனா என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். சரிங்களா? இதையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து நிறைய பேருக்கு நான் மேக்ஸ் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரைக்கும் டெய்லி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணால் மேக்ஸை நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை twenty five twenty four twenty three எடுக்கலாம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் பண்ண மாட்டோம். மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும் நம்மளுக்கு தெரியும், ஆனால் பண்ண மாட்டோம்.
அடுத்து இதுக்கு முன்ன நடந்த எக்ஸாம்ஸோட கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ணா நம்மளால இன்னும் எக்ஸாமை சீக்கிரமா கிளியர் பண்ண முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், கிளியரா தெரியும். ஆனா அதை பண்ண மாட்டோம். நினைச்சா பண்ணலாம், ஆனா அதை என்ன பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். ஸோ நம்மள இவ்வளவு நாள் கூடவே இருந்து நம்மளுக்கு சப்போர்ட்டா உறுதுணையா இருக்கிற அப்பா அம்மாவை நம்மளால கேர் பண்ணிக்க முடியும். நம்மளுக்காக உடல் உழைப்பையும் பணத்தையும் எல்லாத்தையும் செலவு பண்ண தயாரா இருக்கிற அப்பா அம்மாவை நம்மளால கேர் பண்ணிக்க முடியும். நம்ம உறவினர்கள்கிட்ட நம்மளால அவமானப்படுற அப்பா அம்மாவை நம்மளால கேர் பண்ணிக்க முடியும். நான் அவங்களால நம்மளால கெத்தா போய் அவங்க சொல்ல முடியும், என் பையன் வேலை வாங்கிட்டான், என் பையன் வேலை செய்யறான்னு அவங்களால கெத்தா சொல்ல முடியாத அளவுக்கு நம்மளால வாழ்க்கையை மாற்ற முடியும். ஆனா அதை நம்ம பண்ண மாட்டோம். நம்மளுக்கு தெரியும், நான் நினைச்சா அதை பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன். இப்படிதான் இருக்கும். அடுத்து நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹஸ்பண்ட் சப்போர்ட்டா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வருங்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து என்ன பண்றாங்க, எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறாங்க. அதுல நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி சப்போர்ட்டா இருக்கிற ஹஸ்பண்ட்ஸ் வந்து நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணி கொடுத்தா அவங்க நாலு பேர் எதிர்க்க எவ்வளவு மரியாதையா இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதை பார்த்துட்டு மற்ற ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, மற்ற ஹஸ்பண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களே, இது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமே, ஸோ நம்ம ஹஸ்பண்ட்க்கு கௌரவமா இருக்குமே, நம்மளை நம்பி சப்போர்ட் பண்ணாரே அவரை நம்ம குடும்பத்திலயும் சரி நம்ம எல்லாருக்கிட்டையும் சரி அவருக்கு அது ஒரு மரியாதையா இருக்குமே, நாலு பேருக்கு அவருக்கு மரியாதையா இருப்பாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எக்ஸாம் கிளியர் பண்ணா அது அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கணும்னு தெரியும். ஆனா நம்ம அதை பண்ண மாட்டோம். படிச்சா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம்னு தெரியும், கஷ்டப்பட்டா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம்னு தெரியும், புக்கை படிச்சா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம்னு தெரியும். ஆனா அதை நம்ம பண்ண மாட்டோம். அடுத்து நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்மளோட மரியாதையே மாறும், அதுவும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இதுக்கு முன்னே நீங்க வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னால ஒரு எக்ஸாம்பிள் ஊர்ல ஒரு திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்களேன். எக்ஸாம் போறது எக்ஸாம்ல வேலைக்கு போறதுக்கு முன்னால உங்களை ஒரு பொருட்டாவே கண்டுக்க மாட்டாங்க. நீங்க பத்துல பதினொன்னா அந்த திருவிழால வந்து நீங்க கலந்துக்கலாம். அதே நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களை கேட்காமலே அந்த கோயில் திருவிழாவோட பத்திரிக்கையில உங்க பேரோட உங்க போஸ்டிங்கோட போட்டு சம்திங் ஒரு அமௌண்ட்டை போட்டு உங்ககிட்ட வந்து பத்திரிக்கை வந்து ரீச் ஆகும். நீங்க அதை கொடுத்துட்டு நீங்க வேலை வாங்குனதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போனீங்கன்னா அப்ப உங்களுக்கு கிடைக்கிறாங்க மரியாதையே தனியா இருக்கும். சார் வாங்க சார், சார் வாங்க, சாருக்கு கொடுங்க, சாருக்கு வழி விடுங்க, சார் உட்காருங்க சார் அப்படின்னு. இந்த மரியாதைலாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா படிக்க மாட்டோம். படிச்சா கஷ்டப்பட்டு படிச்சா பாஸ் பண்ணிடலாம், ஆறு மாசம் படிச்சா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா பண்ண மாட்டோம்.
நேரத்தை வீணா செலவழிச்சா நம்மளால படிக்க முடியாதுன்னு தெரியும். நேரத்தை மதிக்காம வீணா செலவழிச்சா நம்மளால படிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனா செலவழிப்போம். நான் நினைச்சா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு தெரியும், ஆனா பண்ண மாட்டேன். நான் நினைச்சா நேரம் எங்கெல்லாம் செலவாகுதோ அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு தெரியும், ஆனா அதை பண்ண மாட்டேன். ஸோ இப்படிதான் எல்லாம் தெரிஞ்சும் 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 நான் நினைச்சா பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னு இருந்தோம், ஆனா பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு இருந்துதான் நம்ம திருப்பி திருப்பி என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த சுழற்சியில அந்த சைக்கிள்ல வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சும் நம்ம இதுக்கப்புறமும் பண்ணாம இருக்கிறது மிகப்பெரிய தவறு. வருகின்ற வாய்ப்பை நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் மாற்ற முடியும், இதெல்லாம் பண்ணணும்னா நான் கஷ்டப்பட்டு படிச்சா போதும், ஆறு மாசம் கஷ்டப்பட்டா போதுமே அப்படின்னு தெரிஞ்சு உட்கார்ந்து படிச்சோம் அப்படின்னா இதனோட எல்லா சூழ்நிலையும் நம்மளால என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். சரிங்களா? ஸோ இது சார் சொல்ற பாயிண்ட்லாம் கரெக்டு தான் நம்மளுக்கு தெரியும், இது சொல்றது கரெக்டு தானே அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா அதை என்ன பண்ண மாட்டோம், ஃபாலோ பண்ணவும் மாட்டோம். பண்ணா கரெக்டு தானே, இதெல்லாம் பண்ணா கரெக்டு தானே, இதெல்லாம் மாறும் தானே அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் படிச்சா கஷ்டப்பட்டு படிச்சா பாஸ் ஆயிட்டா அதெல்லாம் மாறும் தானே நம்மளுக்கு தெரியும். ஆனா பண்ண மாட்டோம். ஸோ எப்போ வந்து உள்ள இருந்தே அந்த ஒளி வரணுங்க, உள்ள இருந்தே அந்த ஒளி, உள்ள இருந்தே அந்த செயல், உள்ள இருந்தே அந்த ஒரு வகையான போதை, ஒரு வகையான போதை. நான் வந்து நான் எக்ஸாம் கிளியர் பண்ணுவேன், இந்த புக்ஸ் எல்லாம் நான் படிப்பேன், உன் எதிர்க்கு எக்ஸாம் பாஸ் பண்ணி காட்டுறேன் பாடுறான்னு, இதுவும் ஒரு வகையான போதை தான். நான் நீ எப்படா என்னை அசிங்கப்படுத்துற, நீ எப்படா என்னை வந்து கேவலமா பார்த்த, நீ எப்படா என்னை வந்து நீ வந்து ஒரு என்னால முடியாதுன்னு நீ நினைச்ச, நான் பண்றேன் பாடுறா, இது ஒரு வகையான போதை தான். நான் முடிச்சு காட்டுறேன், நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்றது ஒரு வகையான போதை தான். ஒரு வகையான வெறி, ஒரு மாதிரியான வெறி வரணும் உள்ள. இது இது ஏன் முடியாது, என்னால ஏன் முடியாது, முடியும், நீ யாரா என்னால முடியாதுன்னு சொல்றது, அந்த ஒரு விதமான வெறி, அந்த வெறி, அந்த போதை, அந்த வலி, இதெல்லாம் வந்து உள்ள இருந்தே வர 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 நம்மளால கண்டிப்பா வந்து பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தவன் பண்றையே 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 நம்ம என்ன பண்ணிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே என்ன ஆகிட்டே இருக்கும், சக்ஸஸே தான் இருக்கும். குரூப் ஃபோர் மட்டும் எல்லா எக்ஸாமும் அதுக்கப்புறம் சக்ஸஸாக இருக்கும். அதுவே உங்களுக்கு கூட்டின்னு போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால நான் நினைச்சா பண்ணலாம், இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு இல்லாம நான் நினைச்சா பண்ணுவேன், நினைச்சிட்டேன் பண்ணுவேன், பண்ணிக்கிட்டே இருப்பேன், முடியிற வரலும் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைச்சு முடியிற வரலும் பண்ணுவோம், முடிஞ்ச வரலும் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா முயற்சி பண்ணி படிச்சா வேலை கிடைப்பது உறுதி. வேலை கிடைச்சா எல்லா சூழ்நிலையிலும் மாறுறது உறுதி. அதனால அந்த மன உறுதியோட தயவு செய்து படிங்க. எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்கிடாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் மனம் தளர்ந்துடாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் சோர்வடைஞ்சிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால எல்லா நேரமும் எல்லா பொழுதும் படிக்கிறதுக்காக மட்டுமே செலவழிங்க. வாழ்க்கையோட ஒரே ஒரு நியதி இருக்குங்க, வாழ்க்கையோட ஒரு நியதி.
யார் ஒருவர் எதற்காக அதிக நேரத்தை செலவழிக்கிறாரோ அது இயற்கையே அவர்கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கும். இப்ப எக்ஸாம்பிள், ஒரு ஃபுட்பால் பிளேயர் அவரோட வாழ்க்கையில அவர் அதிகமான நேரம் எங்க செலவழிப்பார்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்பால் பிராக்டிஸ் பண்றதுல தான் செலவழிப்பார். ஒரு கிரிக்கெட் பிளேயர் அவரோட அதிகமான நேரத்தை கிரிக்கெட் பார்க்கறதுல செலவழிப்பார். ஒரு ஆக்டர் அவரோட அதிகமான நேரத்தை கேமரா முன்னால் நிற்கிறதுல தான் செலவழிப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த வாழ்க்கையோட நியதி என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் எதுக்காக அதிகமான நேரத்தை அதிகமான உழைப்பை செலவு பண்ணி அவன் பண்றானோ அதுக்கான பலனே இந்த இயற்கையே பிரபஞ்சமே அவங்ககிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்கும். இதான் வாழ்க்கையோட நீதி. அப்போ எக்ஸாமுக்காக நீ அதிகமான நேரத்தையும் உழைப்பையும் செலவழிக்க நீ தயாரா இருந்தா இந்த பிரபஞ்சமும் இயற்கையுமே அதை நோக்கி எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துரும். அப்ப நீ உங்ககிட்ட இருக்க வேண்டியது என்னன்னா அந்த கடின உழைப்பும் அதை நோக்கிய பயணமும் தான் உங்ககிட்ட தேவை. ஸோ அதை பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. இயற்கையே உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு தம்பி போய் ஜாயின் பண்ணிட்டு மகிழ்ச்சியா இருப்பான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா அத்தோட விட்டுறக்கூடாது. அங்கிருந்து அடுத்த போஸ்டிங் என்னவோ அதை நோக்கி திருப்பி நம்ம அதுக்கான முயற்சிக்கு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ அதனால கண்டிப்பா இதுக்கு மேல நம்மளால பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியும்னு மட்டும் நினைக்காம நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாராலையுமே சாதிக்க முடியும், எல்லாராலையுமே வேலைக்கு போக முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பா உங்களால முடியும். விடாமுயற்சியோட படிங்க, கடின உழைப்போட படிங்க. அதுக்கு தான் நம்ம வந்து டெஸ்டஸ் போட்டுட்ருக்கோம். நம்மளை என்னால் முடிஞ்ச எவ்வளோ உதவியோ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக பண்ணுவோம். அதனால் பண்ணுங்க, படிங்க, படிங்க. நன்றி கைஸ்.